ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 11 அணுவிலிருந்து தொடங்கும் காலக்கணிதம் பதம் 16. விதுர உவாச்ச பித்ருதேவ மனுஷ்யானாம் ஆயுக பரம் இதம் ஸ்மிருதம் பிரேஷாம் கதிம் ஆசக்ஷ்வ ஏ ஸ்யூஹ கல்பாத் பகிர்விதக. Word by word meaning. Vidura உவாச்ச விதுரர் கூறினார். பித்ரு பித்ருலோகம், தேவ தேவலோகங்கள், மனுஷ்யானாம் மனிதர்களின், ஆயுக ஆயுள், பரம் இறுதி, இதம் அவர்களது அளவு, ஸ்மிருதம் கணக்கிடுதல், பிரேஷாம் மேலான உயிர்வாளிகள், கதிம் ஆயுட்காலம், ஆசக்ஷ்வ அன்புடன் கணக்கிட்டு, ஏ அவர்கள் அனைவரின், ஸ்யூஹ இருக்கின்ற, கல்பாத் கல்பத்திலிருந்து, பகிஹி மேலாக, விதக கற்றறிந்த சான்றோர்களின். டிரான்ஸ்லேஷன். விதுரர் கூறினார், நான் இப்பொழுது மண்ணுலகு, விண்ணுலகு மற்றும் தேவலோகத்தை சேர்ந்த அனைவரின் ஆயுட்காலமும் என்னவென்று அறிந்து கொண்டேன். மேலும் எனக்கு கல்ப காலத்தையும் தாண்டி வாழும் சிறந்த கற்றறிந்த உயிர்களின் வாழ்நாள் காலத்தை பற்றி அருள் கூர்ந்து விளக்குவீராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரம்மதேவருக்குரிய ஒரு பகல் பொழுதின் இறுதியில் இடம்பெறும் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி அழிவில் எல்லா கிரகங்களும் பாதிக்கப்படுவதில்லை. கல்பங்களின் அழிவில் சனகர் மற்றும் பிருகு போன்ற உயர்ந்த கற்றறிந்த உயிர்கள் இருக்கும் உலகங்கள் மேல் உலகங்கள் அழிவதில்லை. அனைத்து லோகங்களும் பல்வேறு வகையானவை என்பதோடு ஒவ்வொரு லோகமும் வெவ்வேறு காலச்சக்கரம் அல்லது நித்திய காலத்தினால் கட்டுப்படுத்தவும் படுகிறது. பூ உலகுக்குரிய காலமானது அதைவிட உயர்ந்த தேவ மண்டலங்களுக்கு தேவலோகங்களுக்கு பொருந்துவதில்லை. இதனாலேயே விதுரர் பிற உலகங்களின் வாழ்நாள் காலத்தை பற்றி அறிய விரும்புகிறார். பதம் 17.
பகவான் வேத காலஸ்ய கதிம் பகவதோ நனு விஸ்வம் விசக்ஷதே தீரா யோக ராத்தேன சக்ஷுஷா. Word by word meaning. பகவான் ஓ ஆன்மீக சக்தியில் நிகரற்றவரே, வேத நீர் அறியும், காலஸ்ய நித்திய காலத்தின், கதிம் இயக்கம், பகவதக முழுமுதற் கடவுள் ஸ்ரீகிருஷ்ணரின், நனு உண்மையில், விஸ்வம் முழு பிரபஞ்சமும், விசக்ஷதே காணல், தீரக தன்னுணர்வு பெற்றோர், யோக ராத்தேன தெய்வீக பார்வையினால், சக்ஷுஷா விழிகளினால். டிரான்ஸ்லேஷன். ஓ ஆன்மீக ஆற்றல் மிக்கவரே, முழுமுதற் கடவுளின் கட்டுப்படுத்தும் வடிவமாக விளங்கும் நித்திய காலத்தின் அசைவுகளை உம்மால் அறிந்து கொள்ளக்கூடும். நீர் தன்னுணர்வு பெற்றவராதலினால் உமது தெய்வீக பார்வையின் சக்தியினால் நீர் எதையுமே காண முடியும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். யோக சக்தியின் உயர்ந்த நிலையை எய்தி அதன் மூலம் கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்று முக்காலத்தையும் காணக்கூடிய வல்லமை பெற்றவர்களை திரிகால ஞானிகள் என்பார்கள். இதுபோல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தர்களும் வேதங்களில் விளக்கப்பட்டிருக்கும் அனைத்தையும் தெளிவாக காணக்கூடியவர்களே ஆவார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தர்கள் கிருஷ்ண விஞ்ஞானத்தினை எளிதில் தெரிந்து கொள்வதோடு உலக மற்றும் ஆன்மீக படைப்புகளின் நிலைகளையும் எந்தவிதமான சிரமமும் இன்றி மிகவும் எளிதில் அறிந்து கொள்வார்கள். யோக சித்தி அல்லது தெய்வீக சக்திகளை அடைவதற்காக பக்தர்கள் ஒரு காலும் முயற்சி செய்வதில்லை. அனைவரின் உள்ளங்களிலும் வீற்றிருக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையினால் அவர்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளும் திறன் உடையவர்களாக விளங்குகின்றனர். பதம் 18. மைத்ரேய உவாச்ச கிருதம் த்ரேதா துவாபரம் ச கலிश्चेதி சதுர்யுகம் திவ்யைர் துவாதசபிர்வர்ஷைஹ ச அவதானம் நிரூபிதம். Word by word meaning. Maitreya உவாச்ச மைத்ரேயர் கூறினார். கிருதம் சத்தியயுகம், திரேதா திரேதாயுகம், துவாபரம் துவாபரயுகம், ச மேலும், கலிஹி கலியுகம், ச மேலும், இதி இவ்வாறு, சதுகயுகம் சதுர்யுகங்கள், திவ்யைக தேவர்களின், துவாதசபி 12, வர்ஷைக ஆயிரக்கணக்கான வருடங்கள், ச அவதானம் ஏறத்தாழ.
நிரூபிதம் உறுதிப்படுத்துதல். டிரான்ஸ்லேஷன். மைத்ரேயர் கூறினார், ஓ விதுரரே, சதுர்யுகம் எனப்படுவது சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் மற்றும் கலியுகம் இந்த நான்கும் சேர்ந்ததாகும். இந்த நான்கு யுகங்களின் மொத்த வருடங்கள் 12,000 தேவ வருடங்களுக்கு இணையானது ஆகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தேவ வருடம் என்பது 360 மனித வருடங்களுக்கு சமமாகும். பின்வரும் ஸ்லோகங்களில் யுக சந்தி காலங்களையும் உள்ளடக்கிய 12,000 தேவ வருடங்களே மேற்குறிப்பிடப்பட்டுள்ள நான்கு யுகங்களின் மொத்த கால அளவாகும். இவ்வாறு நான்கு யுகங்களின் மொத்த கூட்டுத் தொகையானது 432 கோடி சூரிய வருடங்கள் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 11 அணுவிலிருந்து தொடங்கும் கால கணிதம் என்னும் தலைப்பில் பதங்கள் 16, 17, 18 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி.